உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து தொலியெல்லாம் எடுத்துகிட்டு கேரட் துருவுற துருவல் வந்து சின்னதாக இருக்க துருவலில் வந்து துருவி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலில் போடுறேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். மெஷரிங் கப்புக்கு கால் கப் ரவை சேர்த்துருக்கேன். ரவையை போட்டுட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடணும். கரைச்சி எடுத்த பிறகு இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடணும். ரெண்டு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ், கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு திருப்பி தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கிடணும். நம்ம வந்து ரவா தோசைக்கு கரைக்கிறது மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி எடுக்கணும். நான் வந்து கரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு காட்டுறேன். உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதே மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அடுப்பில் வந்து ஒரு தோசை சட்டியை வச்சுக்கோங்க. அதில் வந்து லேசாக எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. தோசை சட்டி வந்து நல்லா சூடாகி வந்த பிறகு ரவா தோசை ஊற்றுறது மாதிரி மாவை வந்து ஊற்றிக்கோங்க. மாவை வந்து கரண்டி வச்சு ஊற்றுறதோடு இதே மாதிரி ஒரு டம்ளரில் ஊற்றி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தோசை ஊற்றும் போது ஈஸியாக இருக்கும். தோசை வந்து கொஞ்சம் வெந்து வர ஆரம்பிக்கும் போது சைடில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் கூட சேர்த்துக்கிடலாம். தோசை வந்து நல்லா கலர் மாறி வரது வர வெயிட் பண்ணணும். இந்த தோசை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். தோசை வந்து இப்போ நல்லா கலர் மாறி வர ஆரம்பிச்சிட்டு இந்த சைட்லலாம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு எடுத்துடலாம். இந்த தோசையை வந்து திருப்பி போடணும்னு வேண்டாம். இப்போ கலர் நல்லா மாறி வந்துட்டு தோசையை வந்து எடுத்துடலாம். கலர் வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த தோசை வந்து நல்லா முறு முறுன்னு இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கார சட்னி கூட பரிமாறி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.